வாழ்க்கை வாழ்க்கை இன்பமடா, வாழ்வது அவரவர் கையிலடா. சரி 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 ச க ச க ச ம க ச.
சீதா, நடந்ததையே நினைச்சு வருத்தப்பட்டு இருந்தா எப்படி? நேக்கு கூட தான் நம்ம கண்ணெதிர்க்கவே அந்த குழந்தைங்களை போட்டு அடிச்சது மனசுக்கு தாங்கல.
அத்தை, அந்த குழந்தைகளை நினைச்சா பாவமா இருக்கத்த. அவன் யாரு? அந்த குழந்தைகளை அடிக்க அந்த அந்த ஆள் யார் அத்தை? இவர் அப்படி நடந்துக்கிறாருன்னா அந்த பிரபாகர் அதுக்கு மேல. இந்நேரத்துக்கு அந்த குழந்தைங்களை என்ன பாடுபடுத்துறாரோ. இவங்களுக்கு குழந்தைங்க கிட்ட எப்படி பக்குவமா நடந்துக்கணுங்கிறதே தெரியல அத்தை, தெரியல அத்தை. நீங்களே சொல்லுங்க அத்தை, கொடைக்கானல் போக இஷ்டம் இல்லாம தானே வீட்டுல யாருக்கும் சொல்லாம பசங்க இங்க வந்துட்டாங்க. இவங்க இப்படி நடந்துக்கிட்டாங்கன்னா நாளைக்கு எங்க வரத்துக்கும் பயந்து வேற எங்கேயாவது போயிட்டாங்கன்னா அப்புறம் யார் என்ன பண்ண முடியும்?
அதுக்கு நாம் என்னடி பண்ண முடியும்? நானும் உனக்கு பல தடவை சொல்லிட்டேன், அவ குழந்தைங்கள அவ என்ன வேணாலும் பண்ணுவா. நடக்கிறதெல்லாம் நன்மைக்கு என்ன எடுத்துக்கோடி. நான் ஒன்னு சொல்றேன் கேளு. ஒரு ஊர்ல ஒரு ராஜாவும் மந்திரியும் இருந்தாங்க. அவ ரெண்டு பேரும் சின்ன வயசுல இருந்தே உயிர் நண்பர்களா இருந்தா. ஒரு நாள் ராஜாவினுடைய சுண்டு விரல்ல காயம்பட்டு ரத்தம் ஒழுகின்னு இருக்கு. பக்கத்துல இருந்த சிப்பாய்ங்கெல்லாம் ஓடி வந்து ராஜாவுக்கு வைத்தியம் பண்றா. மந்திரி மட்டும் அப்படியே நின்னுண்டு நடக்கிறதெல்லாம் நன்மைக்கேன்னு சொல்றார். ராஜாவுக்கு கோபம் வந்துடுறது. இவ்வளவு பேர் வந்து வைத்தியம் பாக்குறா, மந்திரி மட்டும் நடக்கிறதெல்லாம் நன்மைக்குன்னு சொல்றாரே அப்படின்னு கோபம் வந்து அவரை ஜெயில போட சொல்றா. மறுநாள் ராஜா வந்து வேட்டைக்கு போறார். வேட்டைக்கு போன இடத்துல காட்டுவாசிங்கெல்லாம் ஓடி வந்து அவரை பிடிச்சுண்டு வனதேவதைக்கு பலி கொடுக்கணும்னு அவரை இழுத்துண்டு போறா. இழுத்துண்டு போறச்ச கையில இருந்த காயத்தை பாத்துடுறா. உடம்புல குறை உள்ளவனை பலியிடக்கூடாது அப்படின்னு ராஜாவை விட்டுடுறா. ராஜா நேரா ஜெயிலுக்கு வரார். மந்திரி கிட்ட நடந்த விஷயத்தை எல்லாம் சொல்லி, நீ சொன்னது நடக்கிறதெல்லாம் நன்மைக்கேன்னு சொன்னியே, அதனுடைய அர்த்தம் இப்பதான் நேக்கு புரியறதுன்னு சொல்றார். அதுக்கு மந்திரி சொல்றார், நான் அப்படி சொல்லலைன்னா நீங்க என்ன கூட கூட்டிட்டு போயிருப்பேள், உடம்புல குறை உள்ள உங்களை விட்டுட்டு என்ன புடிச்சு பலி கொடுத்திருப்பா, அதுக்குதான் சொன்னேன் நடக்கிறதெல்லாம் நன்மைக்கேன்னு. அதையே தான் நானும் உனக்கு சொல்றேன், நடக்கிறதெல்லாம் நன்மைக்கேன்னு எடுத்துக்கோ.
அம்மா சாப்பிடுங்கம்மா. வெயில் இவ்வளவு தூரம் உங்களை யாரும்மா நடந்து வர சொன்னது?
ஏண்டா உன்னை பார்க்கணும்னு தானடா வந்தேன். உன் சாப்பாட நீக்கு போட்டுட்டு நீ என்னடா பண்ணுவ?
இங்க சாப்பாட்டுக்கா பஞ்சம். எங்க முதலாளி ரொம்ப தங்கமானவருமா. இருக்கட்டும், நீங்க சாப்பிடுங்கம்மா. நல்லா சாப்பிடுங்கம்மா.
டே மாணிக்கம், டோக்கன் க்ளோஸ் பண்ணி ஒரு மணி நேரம் ஆச்சுல, யாருக்கு சாப்பாடு போட்டுன்னு இருக்க?
சாமி, இவங்க தான் எங்க அம்மா. இங்க ஒரு வேலையா வந்தாங்க, அப்படியே நீ பாத்துட்டு போலான்னு வந்தாங்க. அம்மா, இவங்க தான் எங்க முதலாளி. கும்பிட்டுக்கோமா.
உங்க அம்மாவா இருந்தா என்ன ஒரு வார்த்தை கேட்க வேண்டாமா? உடனே உட்காத்தி வச்சு சாப்பாடு போட்டுருவியா? எங்காத்து பணம்டா?
சாமி கோச்சிக்காதீங்க சாமி, நான் சாப்பிட வேண்டிய சாப்பாடை தான் எங்க அம்மா கொடுத்தேன்.
நல்லா இருக்குடா கதை. என்னை பார்த்தா மடைன்னு தோன்றதா? உன் சாப்பாட்டை உங்க அம்மாவுக்கு கொடுத்துட்டு நீ கிச்சன்ல திருடி சாப்பிடுவ, யாருக்குடா நஷ்டம்?
இது மகா பாவம். பசிக்குதுன்னு சாப்பிட வந்து உட்காந்தவங்கள இப்படி ஏந்திரிக்க வச்சிட்டீங்களே. மாணிக்கம் தான் சாப்பாடு தானே அவங்க அம்மா கொடுத்தான்.
வேலிக்கு ஓனா சாட்சிங்கிற மாதிரி நீ அவனுக்கு வக்காலத்தா? பாவ புண்ணியத்தை பத்தி என்கிட்ட பேசுறியா? போடா உள்ள.
பசியோட வந்த அவங்க அம்மாக்கு மக சாப்பாடு போடக்கூடாதா? இதை போய் பெருசா பேசுறீங்க.
அடுத்தவா விஷயத்துல நீ தலையிடாத. இந்த மெஸ்ஸை நடத்துறது நீயா நானா?
எனக்கு அம்மா இருந்தோம் அவங்க கூட சாப்பிட்டு சந்தோஷமா இருக்க முடியல. ஆனா மாணிக்கத்துக்கு அந்த குடுப்பினர் இருக்கே, அதனால கூட்டிட்டு வந்து சாப்பாடு போடுறான். அவனுக்கு பறிஞ்சு பேசுறதுல ஒன்றும் தப்பு இல்லை.
என்னடா ஓவரா பேசுற? கொஞ்சம் விட்டா எல்லாரையும் சேர்த்துண்டு யூனியன் ஆரம்பிச்சிருவ போல இருக்க.
அப்படிலாம் பண்ண மாட்டேன் சாமி.
போதும் நிறுத்துடா, வார்த்தைக்கு வார்த்தை ஏத்து பேசின்னு இருக்க. தரித்திரம் பிடிச்சவன. எந்த துக்கிரி உன்னை பெத்து வளர்த்து வச்சிருக்காளோ?
என்னை பத்தி எது வேணா பேசுங்க, ஆனா எங்க அம்மா பத்தி ஒரு வார்த்தை கூட பேசக்கூடாது.
பேசினா என்னடா பண்ணுவ? எந்த தருதலைக்கு பிறந்தியோ இப்படி வாயாடிண்டே இருக்கே.
சாமி வேண்டாம், எனக்கு கோவம் வரும்.
பலார்னு அரைஞ்சுடுவேன். என்னடா கோவம் வரும்?
எங்க அம்மா பத்தி தப்பா பேசணும் உங்ககிட்ட இனிமே நான் வேலை செய்ய மாட்டேன். நான் வரேன்.
போ போ, இந்த மெஸ்ஸை விட்டு போனாதான் தெரியும் சாப்பாடோட அருமை. போ.
என் தம்பி ஆளே காணோம், வேலைக்கெல்லாம் போயிட்டு இருக்கியா?
இல்ல சாமி, வேலையை விட்டுட்டேன்.
ஏண்டாப்பா இந்த காலத்துல வேலை கிடைக்கிறது எவ்வளவு கஷ்டம் தெரியுமோ?
என் கூட வேலை செய்யற ஒரு பையன் அவங்க அம்மா வந்தாங்கன்னு சோறு போட்டான். முதலாளி வந்து அவனை திட்டினாரு. நான் கேட்டேன், சோறு போட்டு தப்பான்னு கேட்டேன். அதுக்கு என்னையும் திட்டினாரு. அதனால வேலை வேண்டாம்னு சொல்லிட்டு வந்துட்டேன் சாமி.
கவலைப்படாத, எல்லாத்தையும் பிள்ளையார் பார்த்துக்குவார். என்ன பிரசாதம் சாப்பிடு. வாங்கோ. யார் பேருக்கு அர்ச்சனை?
சுவாமி பேருக்கே அர்ச்சனை பண்ணிடுங்க.
ஓம் கற்ப.
வள்ளி, குழந்தைய கீழே படுக்க வச்சுட்டு மனசார தெய்வத்தை வேண்டிக்கோ.
சரிம்மா. அப்பா விநாயகா, என் புருஷன் நல்லபடியா திருந்தி என் கூட வந்து வாழணும். என் வாழ்க்கையே உன் கையில தான்ப்பா இருக்கு.
இந்தாங்க.
என்ன தாயி இந்நேரம் ஆச்சு?
அப்படி போய் உட்காரு.
இது யார் இது? என்னையா இது சட்டையெல்லாம் கிழிஞ்சிருக்கு? யாரும்மா பையன்?
இந்த பையன் மட்டும் இல்லைன்னா நம்ம குழந்தை உயிருக்கே ஆபத்து ஏற்பட்டிருக்குங்க.
என்ன தாயி சொல்ற, என்னாச்சு?
ஆமாப்பா, கோயில் சன்னதியில குழந்தைய படுக்க போட்டுட்டு நாங்க சாமி கும்பிட்டுட்டு இருந்த நேரத்துல ஒரு திருட வந்து குழந்தை குலசை திருட பார்த்தா. அந்த நேரத்துல இந்த பையன்தான் கத்தி கூச்சல் போட்டான். நிறைய ஜனங்களை பார்த்ததும் அந்த திருட இந்த பையனை தள்ளி விட்டுட்டு ஓடி போயிட்டான். அந்த நேரத்துல மட்டும் இந்த பையன் அங்க இல்லனா நகைக்கு ஆசைப்பட்டு குழந்தைய திருடிட்டு போயிருந்தாலும் போயிருப்பான்.
உட்காருங்க ஐயா. ஐயா, இந்த வயசுலேயே பெரிய ஆளுங்க கூட சண்டை போடுற அளவுக்கு தைரியம் இருக்கோ? ம், ஆச்சரியமா இருக்கே. உங்க பேர் என்ன?
ராஜா.
பெத்தவங்க பொருத்தமான பேர் தான் வச்சிருக்காங்க. ஆமா, உங்க வீடு எங்க இருக்கு?
பாவங்க, இந்த பையனுக்கு மெட்ராஸ்ல யாருமே இல்லையா. கோயில்ல தான் தங்கி இருந்தான். நான் தான் நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தேன்.
ஐயா, வீட்டை விட்டு வந்துட்டீங்களா? ராஜான்னு பேரை வச்சு தைரியத்தோட வளர்த்துருக்காங்க. ஆமா, ஏன் வீட்டை விட்டு வந்துட்டீங்க?
எங்க அம்மா அப்பா பேர் வச்சு ராஜா இல்லையா? எல்லாரும் ராஜா ராஜா கூப்பிட்டு அப்படியே பழகிருச்சு. நானும் யார்கிட்டாலும் ராஜா வந்தா சொல்லுறது. உழைச்சி நிறையா பணம் சம்பாரிச்சு அம்மா அனுப்பணும் தான் நான் மெட்ராஸ்க்கு வந்தேன்.
ஐயா, நம்ம ஸ்டைல் தான் மெட்ராஸ் வந்திருக்கீங்க. நானும் அப்படித்தான் ஒண்ணுமில்லாம வந்தேன். மனசுல தைரியமும் நம்பிக்கை மட்டும் இருந்துச்சு. இப்ப எல்லாரும் என்ன அண்ணாச்சி அண்ணாச்சின்னு கூப்பிடுறாங்க. என் சொந்த பேரே எனக்கு மறந்து போச்சு ஐயா. என்ன மாதிரி பெரிய ஆளா வந்து பேர் எடுங்க. உங்களை பெத்தவங்க எங்க இருக்கிறான்னு தெரிஞ்சுக்கலாமா ஐயா? சொல்ல விருப்பம் இல்லைன்னு தெரியுது. ஐயா மனசு கஷ்டப்படும்னா சொல்ல வேண்டாம். துணிச்சலும் வைராக்கியம் உங்ககிட்ட இருக்கு. உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சு போச்சு ஐயா. என் கூட தங்கிக்கிறீங்களா?
ஐயா ஏதாவது வேலை போட்டு தந்தால் நல்லாயிருக்கும்.
ஐயா, இதுக்கு முன்னாடி என்ன வேலை பார்த்தீங்க?
மெஸ்ஸில் வேலை செஞ்சேன்.
மெஸ்ல வேலையா? அது ஏன் விட்டீங்க?
அது வந்து என் கூட வேலை செய்கிற ஒரு பையன் அவங்க அம்மாவுக்கு கடையில் வச்சு சோறு போட்டான். முதலாளி திட்டினாரு. நான் அந்த பையனுக்கு சப்போர்ட் பண்ணி பேசினேன். முதலாளி என்ன திட்டினும் இல்லாமல் எங்கள் அம்மாவை பற்றி வேற பேசினாரு. பெத்த தாய் பற்றி பேசினா கோவம் வருமா இல்லையா?
ஆமா, யாரால பொறுத்துக்க முடியும்?
அதான் என்ன திட்டுங்க, எங்கள் அம்மா பற்றி பேசாதீங்கன்னு சொல்லி வேலை வேணாம் வந்துட்டேன்.
இங்க வாங்கய்யா. பெத்த தாய் மேல வச்சிருக்கிற பாசத்தையும் பக்தியையும் நான் பாராட்டுறேன். அதோட வேலை செஞ்சுதான் சாப்பிடுவேன் நினைக்கிறீங்க பாருங்க, அதாயா பெருசு. ஐயா, நான் என்ன நினைக்கிறேன்னா, நீங்க இங்கேயே தங்கிக்கிங்க. எனக்கு தெரிஞ்ச வாத்தியார் ஒருத்தர் இருக்காரு, அவரை இங்க வர சொல்றேன். அவர்கிட்ட பாடம் கத்துக்குங்க. அடுத்த பள்ளிக்கூடம் திறக்கும் போது உங்களை ஸ்கூல்ல சேர்த்தி விடுறேன். என்ன படிக்கிறீங்களா?
இனிமே படிச்சு
எதுவும் சொல்லாதீங்க ஐயா. படிக்க வேண்டிய வயசுல படிக்கணும். இனிமே நீங்க இங்கதான் இருக்க போறீங்க.
நான் என்ன சொல்ல வரேன்னா,
என்ன வேலை செய்யாம வெட்டியா எப்படி சாப்பிடுறதுன்னு கேக்குறீங்களா?
ம்
படிக்கிற நேரம் போக அம்மா கூட ஒத்தாசையா கடகண்ணிக்கு போங்க. அது வேலை தானே, அதுவும் வேலை தானே.
ஆ
என்ன தாயி மரகதா, என்ன சொல்ற?
ராஜா நம்ம வீட்லயே இருக்கட்டுங்க.
ஐயா ஒன்னும் சொல்லவே இல்லையே.
இருக்கேன் ஐயா, ரொம்ப நன்றி.
ம், அதெல்லாம் சொல்லக்கூடாது. என்னையா கிழிஞ்சு போன சட்டை, நாளைக்கு வாங்கிக்கலாம், புதுசு வாங்கிக்கலாம். ம், நல்லா சந்தோஷமா இருக்கணும், நல்லா படிக்கணும்.
ம் ம்.
அம்மா ஈஸ்வரி, எனக்கு என்னமோ கை ரொம்ப வலிக்குதும்மா, கொஞ்சம் வெத்தலை பாக்கு இடிச்சு தெரியாகன்னு.
ஆ ம் கொடுங்க பாட்டி.
என்ன பாட்டி கனகேஸ்வரி வயசானவங்களாயிட்டீங்க?
பாட்டிக்கு ரொம்ப கை வலிக்குதா, கொஞ்சம் தைலம் தேய்ச்சி விடுறீங்களா?
ரொம்ப வலிக்குதா பாட்டி?
ஆமா மீனா.
தோ அரிசி ஒலையில போட்டு தேய்ச்சி விடுறேன்.
சரிம்மா.
இந்தாங்க பாட்டி. ராதா சார் சம்பளம் கொடுத்தாரு. இன்னைக்கு சாயந்தரம் துணிக்கடை வரைக்கும் போயிட்டு வரலாமா?
இன்னைக்கே வா, புது படம் ரிலீஸ் ஆயிருக்கு, போலான்னு நினைச்சிட்டு இருந்தேன்.
ம்
இவ ஒருத்தி சினிமா பைத்தியம். சினிமா எங்கடி ஓடி போக போகுது? அது அங்கேதான் இருக்கும். இருக்கட்டும், மெதுவா பாத்துக்கலாம். ஈஸ்வரி கூப்பிடுது இல்ல, கூட போயிட்டு வா போ.
பரவாயில்ல பாட்டி, விடுங்க, நானே போயிட்டு வந்துடுறேன்.
இல்ல ஈஸ்வரி, பாட்டி சொன்ன மறுவார்த்தை ஏது? சாயந்தரம் கடைக்கு போயிடலாம்.
என்ன இது பிடிக்குதா?
ஆஹா.
ஐயா, இது எடுத்துக்கங்க, எது வேணா எடுத்துக்கங்க, எடுங்க.
ம்.
என்ன அங்க இருக்க சட்டையே பார்த்துட்டு இருக்கீங்க? சேலை எடுக்கலையா?
சேலை வேணும்னா அப்புறம் பாத்துக்கலாம். என் புள்ள ராமுவுக்கு அவன் வயசுக்கு தகுந்த மாதிரி ட்ரெஸ் எடுக்கணும்.
என்னங்க நீங்க, உங்க பையன் ராமு எங்க இருக்கானே தெரியல, அப்புறம் சட்டை துணி எடுத்து என்ன பண்ண போறீங்க? தப்பா எடுத்துக்காதீங்க, நான் தெரியாம கேட்டுட்டேன்.
நீங்க கேட்டதுல எந்த தப்பும் இல்லைங்க. ஆனா என் புள்ள ராமு கூடிய சீக்கிரத்துல எனக்கு கிடைச்சிருவாங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு.
நாங்க சட்டையை பார்த்துட்டு வந்துடுறோம்ப்பா.
போலாமா?
இதோட அது நல்லா இருக்கே.
என்ன சைஸ்மா வேணும்? இல்ல வயசாக சொல்லுங்கம்மா.
பத்து வயசு, ஆனா பையன் கொஞ்சம் குண்டா இருப்பான்.
என்னம்மா இது, வந்தது வந்தீங்க, பையனை கூட்டு வந்திருக்கலாமே. அதோ அந்த பையன் மாதிரி இருப்பானம்மா.